வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, இளையரசனேந்தல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு முன்னாடி கமர்ஷியல் பிளாட்டு 7.25 சென்ட். வடக்கு கிழக்கு தெற்கு 3 சைடு ரோடு. வடக்கு ரோடு முகப்பு, அதாவது கோயில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு முன்னாடி இந்த இடம் வரும். ரோடு முகப்பு 40 அடி, கிழக்கு சைடில் 20 அடி ரோடு, பின்னாடி தெற்கு சைடில் 15 அடி ரோடு. டோட்டலாக 7.25 சென்ட் இருக்குது. கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 7 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.